தமிழர்களின் பண்டிகையாம் பொங்கல் பண்டிகையில் முக்கிய அம்சமாக இருப்பது விருந்து. விருந்து என்பதே தமிழர்களுடைய ஒரு பாரம்பரிய கலாச்சாரமான ஒரு விஷயமாக வந்து கொண்டிருக்கிறது. அப்படி பொங்கல் பண்டிகையின் விடுமுறை நாட்களில் சென்னை முழுவதும் சென்னை சங்கமம் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தென்னாட்டு விருந்து என்னும் மக்களுக்காக விருந்து வைக்கக்கூடிய ஒரு அறுசுவை விருந்தோடு கூடிய ஒரு நான்வெஜ், அதாவது அசைவ உணவு விருந்து செம்மொழி பூங்காவில் நடைபெற்று வருகின்றது. அதாவது தென்னாட்டு விருந்து என்னும் பெயரில் மக்களுக்கு மட்டன் பிரியாணி, மட்டன் கோலா உருண்டை, கரண்டி ஆம்லெட், சிக்கன் கிரேவி உள்ளிட்ட பல்வேறு அசைவ விருந்துகளோடு ஒரு விருந்து வைத்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வு தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
இந்த ஃபுட் ஃபெஸ்டிவல் நடக்கிறதுக்கு கனிமொழி அக்கா தானே காரணம். அவங்களுக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து பிரியாணி பிடிச்சிருந்துச்சி. அப்புறம் வந்து மட்டன் சுக்கா பிடிச்சிருந்துச்சி. அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. 500 ருபீஸ்க்கு ரொம்ப ஒர்த் தான். அதுவும் அன்லிமிட்டடாக கொடுக்குறாங்க. அது ரொம்ப thanks சொல்லிக்கிறேன்.
நாம் நிற்கக்கூடிய இந்த செம்மொழி பூங்காவில் ஒரு அசைவ விருந்து என்பது நடைபெற்று வருகின்றது. பொதுமக்கள் முன்கூட்டியே முன்பதிவு செய்து இந்த அசைவ விருந்துக்கான டோக்கனை பெற்றுக்கொண்டு இந்த அசைவ விருந்தை உண்ணலாம். அதாவது தமிழர்களினுடைய முக்கிய நிகழ்வாக இருப்பது விருந்து, விருந்தோம்பல். அப்படிப்பட்ட விருந்தோம்பலோடு இந்த விருந்து என்பது இங்கே சாப்பிட வரக்கூடிய அனைத்து மக்களுக்கும் வழங்கப்பட்டு வருகின்றது.
மட்டன் பிரியாணி, சீரக சம்பா, இது ரத்தப்பொருள், போட்டி, ஈரல், நாட்டுக்கோழி குழம்பு, கோலா உருண்டை, புளி ஆம்லேட்டு மிக மிக அருமை.
போட்டி, கோலா உருண்டை,
சின்ன குழந்தை கூட சாப்பிடலாம். அவ்வளோ காரமே இல்லாமல் தரமாக இருக்குது.
சீரக சம்பா பிரியாணி சூப்பர்.
சீரக சம்பா பிரியாணி சூப்பராக இருந்துச்சு.
மதுரை மண்
நாங்கள் எங்கள் மதுரையில் போனீங்கன்னா அந்த பாண்டி கோயிலில் குழந்தைங்களுக்கு மொட்டை எடுக்க போவோம், தலை மொட்டை. அப்போ யார்கிட்ட காசு பெரும்பாலும் வாங்க மாட்டோம், ஃப்ரீயாக போடுவோம். அது மாதிரி பாண்டி கோயில், அழகர் கோயில் விருந்து இது அருமையாக இருந்துச்சு. இது சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அவ்வளோ நல்லா இருக்குது தரமாக.
மதுரை மண் மாறாமல் அந்த சமையல் அப்படியே இருக்குது.
கொஞ்சம் கூட மாறாது.
கொஞ்சம் கூட மாறவே இல்லை. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க டிவியில் சொன்னாங்க, ஆனால் வந்து பார்த்தா அப்படியே எங்கள் மதுரை மாவட்ட சமையல். இனிப்பு இருக்குது, அந்த மாதிரி எல்லா வகையான ஆட்டுலேருந்து ஆட்டில் ஒரு இடம் கூட பாக்கி விடலை, எல்லா இடத்தையும் வச்சுட்டாங்க, ரொப்பிட்டாங்க. சிக்கன் நாட்டுக்கோழி சூப்பர், பிரியாணி சொல்லவே முடியல, அவ்வளோ சூப்பர். வாழ்க்கையில் பொங்கல் விருந்து இதுதான் விருந்து. ரொம்ப சந்தோஷமாக நிறைவாக சாப்பிட்டோம் இன்னைக்கு.
ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொருவர் நின்று கொண்டு இந்த சமையல் கலைஞர்கள் நின்று கொண்டு அவர்களுக்கு தேவையான உணவுகளை கேட்டு கேட்டு வைத்து தங்கள் இல்லங்களுக்கு வருபவர்களை எப்படி விருந்தோம்பலோடு அனுசரிப்போமோ அது போன்று இங்கு வந்து சாப்பிடக்கூடிய அனைத்து பொதுமக்களுக்கும் விருந்தோம்பலோடு உணவுகளை பரிமாறி வருகின்றனர். குறிப்பாக சிறுவர்கள் விரும்பி உண்ணக்கூடிய மட்டன் கோலா உருண்டை, மட்டன் சீரக சம்பா பிரியாணி, நாட்டுக்கோழி சாப்ஸ், இரத்த பொரியல், குடல் கறி, தலைக்கறி உள்ளிட்ட பல்வேறு வகையான அசைவ விருந்தோடு இந்த உணவுகள் வந்து பரிமாறப்பட்டு வருகின்றது.
சென்னையிலேருந்து நான் இப்போ தான் அந்த பக்கம் போயிருக்கேன். அதனால் எனக்கு அந்த சைட்லாம் கொஞ்சம் சாப்பிட்டு, இந்த சேலம், விருதுநகர் அந்த சைட்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போயிட்டு நாங்கள் பார்த்து சாப்பிட்டது இப்போ தான் ஃபஸ்ட் டைம். அதனால் எனக்கு இப்போ ஒரு நியூவாக இருக்குது இதெல்லாம் வந்துட்டு. அதனால் பாப்பாவே அந்த மாதிரி ஃபுல்லாக இப்போ பழக்கப்படுத்துறது. நாங்கள் இந்த பாஸ்மதி ரைஸ்லாம் சாப்பிட்டோம். இப்போ புதுசாக சீரக சம்பா ரைஸ் சாப்பிட்றது அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் ஆத்தென்டிக்காக இந்த மாதிரி சாப்பிட்றதுலாம் அவளுக்கு ரொம்ப பிடிச்சதுனால மட்டன் தம் பிரியாணினா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த சீரக சம்பா ரைஸ் வந்துட்டு அவளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குது.
நாட்டுக்கோழி சூப்பில் தொடங்கி அனைத்து வகையான ஒரு அசைவ விருந்தில் என்னென்ன உணவுகள்லாம் இருக்க வேண்டுமோ அத்தனை உணவுகளுமே வந்து இந்த இலைகளில் பரிமாறப்பட்டு மக்கள் மிகவும் விருப்பமுடன் இந்த உணவுகளை வந்து சாப்பிட்டு வருகின்றனர். மேலும் மக்கள் அனைவருமே வந்து மிகவும் மகிழ்ச்சியாக நாங்கள் எங்களுடைய இல்லங்களில் ஒரு நிகழ்ச்சியில் சாப்பிடுவது போன்ற ஒரு மிகவும் மகிழ்ச்சியாக இந்த உணவுகளை வந்து நாங்கள் உட்கொண்டோம். மேலும் இங்கு இருப்பவர்களுடைய விருந்தோம்பல் என்பது மிகவும் மகிழ்ச்சியாக தங்களுக்கு வேணும் என்கின்ற உணவை வந்து பார்த்து பார்த்து பரிமாறுகின்றார்கள் என்று கூறி மகிழ்ச்சியாக சாப்பிட்டு செல்கின்றனர். வசந்த் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் செல்வகுமாருடன் செய்தியாளர் வெங்கடேஷ்.
தென்னாட்டு விருந்து வர்த் ட்ரையிங். நீங்கள் எல்லாரும் ஒரு முறை வந்து ட்ரை பண்ணுங்கள். அதுவும் 500 ரூபாய்க்கு வந்து ஒரு மன திருப்தியாக நீங்கள் சாப்பிட்டுட்டு போகலாம். உங்கள் வீட்டில் உங்கள் ஊரில் நீங்கள் சாப்பிட்ட மாதிரியே கறி விருந்து இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து மிஸ் பண்ணாமல் என்ஜாய் பண்ணுங்கள். நிறைய இடத்துல நம்ம ஃபுட்டு சாப்பிட்ருப்போம், எல்லாமே 100% சூப்பராக இருக்கும் அப்படின்னா நான் அப்படி சொல்ல முடியாது. பிரியாணி வந்து ஒரு ஒரு ரொம்ப ஹார்ட் டச்சிங்காக இருந்தது, ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. அந்த சாதம் நல்லா சேர்ந்து சீரக சம்பா அரிசியில் நல்லா வாசனையாக மசாலாலாம் பர்ஃபெக்டாக கறி நல்லா சாப்பாடோடு கலந்து ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. எனக்கு ரொம்ப பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது வந்து நாட்டுக்கோழி குழம்பு, அப்புறம் பிரியாணி, கரண்டி ஆம்லேட், அப்புறம் ரத்த பொரியல்லாம் இருந்தது. ஸோ இது வரைக்கும் ட்ரை பண்ணாதவங்க அந்த ஆத்தென்டிக் டேஸ்ட் ட்ரை பண்ணோன்னா கண்டிப்பாக வாங்க. வீட்டில் எல்லாரும் உங்களை எப்படி கவனிப்பாங்க, பெரியவர் ஒரு வேஷ்டி கட்டிக்கிட்டு, அதுக்கப்புறம் அண்ணன் தம்பி அந்த மாதிரி கவனிப்பாங்க இல்லையா, மாமா வீட்டிலேருந்து வந்து அந்த மாதிரி உங்களை இங்கே சூப்பராக கவனிப்பாங்க. நீங்கள் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க.
48 வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கேன். என் பையன் பிஇ எம்பி படித்த பையங்க 2 பேரும், அவங்களையும் இந்த ஃபீல்டில் வச்சுருக்கேன். நல்ல லேபரு, பெரிய பெரிய ஆர்டருக்கு பண்ணுறேன். 500 ரூபாயிலிருந்து 2000 ரூபா வரைக்கும் பண்ணுறேன். நல்ல கிராமத்து சமையல்னால் அந்த முறைப்படி மசாலா ஆட்டி அரைச்சி இன்றைக்கும் உலக்கைய வச்சு இடித்து மிக்சியில் போட்டு அந்த கிராமத்து பாணியிலே டேஸ்ட் மாறாமல் அன்னன்னைக்கு மசாலா ரெடி பண்ணி ஃபுட்டு ரெடி பண்ணி, அதுவும் சீரக சம்பா பிரியாணி விருதுநகர் ஃபேமஸ். அது விருதுநகர் மதுரைனா சீரக சம்பா பிரியாணி, கறியும் மட்டனும் அரிசியும் ஈக்குவலாக இருக்கணும். அது மாதிரி மட்டன் சுக்கா, லிவர், முட்டை, குழி ஆம்லேட்டு, இந்த மாதிரி விதவிதமாக கொடுக்கணும். அன்போடு கொடுக்கணும், அன்பு கலந்து கொடுக்கணும். திரும்ப வேணுமா வேணுமான்னு கேட்டு கொடுக்கணும். உபசரிப்பு தான், சமைக்கிறதை விட உபசரிப்பு கூடுதலாக இருக்கணும்.